விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலை வந்து இந்த DDGS அப்புறம் நார்மல் மக்காசோளத்தை மூலிமா எவ்வளவோ அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த நார்மலாக இருக்கக்கூடிய மக்காசோளத்து மூலிமா தீவனம் தயாரித்தலுக்கும் DDGS மூலயமா மக்காசோளத்தை பயன்படுத்தி தீவனம் தயாரிக்கிறதுலையும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, எது ஆடு மாடு கோழிகளுக்கு சிறந்தது, என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, மக்கள் வந்து எதை நோக்கி போவாங்க, தீவன உற்பத்தியாளர்களும் தீவனம் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா நிறுவனங்கள், எஸ்கேஎம், கோத்ரேஜி, கிருஷியாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் நிறுவனங்களாக இருக்கட்டும், ஆவி நிறுவனங்களாக இருக்கட்டும், எல்லாமே எதை நோக்கி மூவ்மெண்ட்டாக ஆவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுவுமே வந்து மக்காசோளத்துடைய விலையை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அஃபெக்ட் பண்ண போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தீவன இண்டஸ்ட்ரீஸில் பெரிய தாக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதில் நார்மலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா புரத சத்து, அதாவது புரோட்டீன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா தசை வளர்ச்சிக்கும் பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் வந்து ஒரு முக்கியமான சத்து வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து. இந்த சத்து வந்து நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம் மக்காசோளத்தில் வந்து 8ல இருந்து 9% வரைக்கும் தான் இருக்குது. இதுவே DDGS, அதாவது பார்த்திங்கன்னா எத்தனால் எடுத்ததுக்கப்புறம் வரக்கூடிய அந்த கசிர்கள் மூலியமாக வரக்கூடிய அந்த தீவனத்தை வந்து உற்பத்தி பண்ணும் பொழுது 27ல இருந்து 30% வரைக்கும் இந்த புரதச்சத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இது மூலயமா மாடுகளோட தசை வளர்ச்சியாக இருக்கட்டும், ஆடுகளோட தசை வளர்ச்சியாக இருக்கட்டும், பால் உற்பத்தியாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாவுச்சத்தை பொறுத்த வரைக்கும் நாம் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய மக்காசோளத்தில் 70ல இருந்து 72% வந்து பார்த்திங்கன்னா மாவு சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கும். இதுவே DDGSல இருந்து எடுக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா 5 to 10% தான் வரும். இது வந்து மாடுகளுக்கு தேவையான சத்துக்களை உடனடியாக கிடைக்க வேண்டிய வேலைகளை பார்க்கும். பட் இது நார்மலாக இருக்கக்கூடிய மக்காசோளத்தில் அதிகமாக இருக்கும். DDGS மூலிமா வரக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். கொழுப்பு சத்துக்கள் ஃபேட் இருக்கு இல்லையா, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மக்காசோளங்களை பொறுத்த வரைக்கும் 3 to 4% வரைக்கும் தான் இருக்கும். DDGS மூலிமா பண்ணக்கூடியதில் 8ல இருந்து 10% வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஃபைபர், நார் சத்து, இது வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு அதிக தேவைப்படக்கூடிய ஒரு சத்துக்கள். ஓகேவா? இது நார்மலாக நாம் வாங்கக்கூடியதில் 2ல இருந்து 3% வரைக்கும் தான் இருக்கும். அதுவே DDGSன்னு சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் வரும்பொழுது 8ல இருந்து 10% வரைக்கும் செரிமானத்துக்காகும். இது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு வந்து ஓகே அசை போட்டு இருக்கக்கூடியது. கோழிக்கு வந்து இதை கொடுத்தோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆற்றல் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் நார்மல் மக்காசோளத்துக்கு தான் ரொம்ப அதிகம். ஏன்னா இமீடியட்டாக கிடைக்கக்கூடியது. இதே DDGSக்கு வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் கிடைக்கும். அண்ட் அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி பேசஸ் அப்படிங்கிறதும் ரொம்பவே கம்மி, மீடியமான சைஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். ஓகேவா? எது நார்மலாக இருக்கக்கூடியதா இல்லை DDGS மூலிமா பயன்படுத்தி வரக்கூடிய தீவனங்களோ இல்லை மக்காசோளங்களோ அந்த இதை பயன்படுத்துவது பெஸ்ட்டாக அப்படின்னா உடல் எடை ஆற்றல் இதை பொறுத்து பார்க்கும் பொழுது நாம் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய மக்காசோளத்தை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே பால் உற்பத்தி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது நம்ம வந்து DDGS அப்படிங்கிறத பயன்படுத்திக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னா நமக்கு ரெண்டுமே தேவை தான். அதாவது ஃபேட்டும் தேவை, உடலுக்கு தேவையான சத்துக்களும் உடனே கிடைக்கணும். இது மாதிரி பார்க்குறப்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய டெய்லி தேவைகள், நம்ம வந்து டெய்லியும் சாப்பிட்டா மட்டும்தான், சோறு சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம பாடிக்கு தேவையான சத்துக்கள் உடனடியாக கிடைக்கும். இந்த டிடிஜிஎஸ்ங்கிறது முட்டை மாதிரி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படக்கூடியது. வண்டி சத்தம் ஓகே, அது முட்டை மாதிரி ஓகேங்களா. அது வந்து புரோட்டீன் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சத்துக்கள் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இதுதான் வித்தியாசம். இப்போ மாடுகளுக்கு நீங்கள் வந்து தீவனங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் DDGS தீவனம், இந்த DDGS இந்த மிக்சரில் வரக்கூடிய எத்தனால் எடுத்ததுக்கப்புறம் வருது இல்லையா, அதுலேருந்து கொடுக்குறத வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30% வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதை கொடுத்தாலும் நார்மல் மக்காசோளம் அப்படிங்கிறது 30லேருந்து 40% கொடுக்கணும். இந்த நார்மல் மக்காசோளம் இந்த இது இருக்கு இல்லையா, அது 30-40% எதுக்குன்னா மாடுகளுக்கு தேவையான, ஆடுகளுக்கு தேவையான மாடுகளுக்கு தேவையான உடனடி சத்துக்களை எடுத்து கொடுத்துரும். இந்த DDGS மூலியமாக வரக்கூடிய 20-30% இந்த தீவனங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து பால் உற்பத்தியை அதிகப்படுத்தும். எதற்காகனா பால் உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும் ஓகேங்களா. அதற்காக அது ஓகேங்களா. பால் உற்பத்தி மட்டும் இல்லாமல் ஃபேட் எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கு இல்லையா, கொழுப்பு சத்துக்கள், அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும் மாடுகளுக்கு. இதுவே நீங்கள் இப்போ ஆடுகளுக்கு இதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் DDGS தீவனத்தை வந்து 15லேருந்து 20% வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். மக்காசோளம் நார்மலாக பயன்படுத்தக்கூடியது 20லேருந்து 30% வரைக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து தசை வளர்ச்சியை அதிகப்படுத்தி விடும் ஓகேங்களா. நீங்கள் 20ங்கிறது 25% கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ ஆடு வெட்டுக்கு வளர்க்குறாங்க, இது மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இதை பயன்படுத்தும் பொழுது கறிகள் தசைகள் வளர்ச்சி அதிகமாக இருந்து கறிகள் அப்படிங்கிறது அதிகமாக ஆக ஆரம்பிக்கும். புரதச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப மஸ்ட்டாக இதில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புரதச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா 27 to 30% அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா கறியாடு இது மாதிரி விஷயத்துக்கு போடும் பொழுது அந்த DDGS அதிகமாக யூஸ் பண்ணும்போது கல்லீரல் நோய் அப்படிங்கிறது ஆடுகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஆடுகளுக்கு அதிகமான தண்ணீரும் ப்ளஸ் மினரல் மிக்சர் நம்ம வைக்கும்போது அந்த கல்லீரல் உருவாவதற்கான வாய்ப்புகளை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அண்டு இந்த DDGS மூலிமா வரக்கூடிய சத்துக்கள் இல்லாமல் மற்ற சத்துக்களும் ஆடுகளுக்கு தேவை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மினரல் மிக்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதை கொண்டு வரோம் ஓகேங்களா. அடுத்தது கோழிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பாய்லர் கோழி இருக்கு இல்லையா, அந்த பாய்லர் கோழிக்கு பொறுத்த வரைக்கும் 5லேருந்து 10% வரைக்கும் DDGS அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். முட்டை இடக்கூடிய கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12% வரைக்கும் யூஸ் பண்ணலாம் DDGS. இதை இது எதற்காக அப்படின்னா முட்டையிடும் கோழிகளுக்கு மட்டும் ஏண்டானா அந்த மஞ்சள் கரு இருக்கு இல்லையா உள்ள அதோட அடர்த்தியை அதிகப்படுத்தி அதோட சத்துக்களை அதிகப்படுத்தி கொடுக்கறதுனால அந்த இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கும். ஓவராலாக கோழிகளுக்கு பிரத்யேக உணவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மக்காசோளம் தான் ஓகேவா. அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா 50-60% வரைக்கும் மக்காசோளம் போடணும். அப்படி போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த DDGS இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பண்ணும்போது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கோம். நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேன். இப்போ நம்ம எஸ்கேமாக இருக்கட்டும், கோத்ரேஜாக இருக்கட்டும், கிருஷி தீவனமாக இருக்கட்டும், எந்த நிறுவனத்தோட தீவனமாக அவங்க எல்லா தீவனத்துலேயுமே மொத்தம் 3 வெரைட்டி இல்லை 2 வெரைட்டியான தீவனங்கள் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து நார்மல் பேலட்டட், ஓகே. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பேலட், இன்னொன்று அதோட எக்ஸ்ட்ரா பேலட்ஸ் அப்படிங்கிற வகையில் வச்சுருப்பாங்க. அந்த அல்டிமேட் பேலட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த DDGS மூலயமா உற்பத்தி பண்ணக்கூடிய தீவனங்களாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தீவனங்கள் போடும்போது மட்டும் பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த தீவனங்கள் போடும்போது பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப பால் உற்பத்தி அதிகமாக வரணும்னா என்ன வேணும்? புரதச்சத்து. புரதச்சத்து அப்படிங்கிறது 27-லேருந்து 30% எதில் இருக்குது? DDGSல தான் இருக்குது. அப்போ அதுவாக இருக்கும். நார்மல் பேலட் வந்து பார்த்திங்கன்னா மாடி மீடியமாக இருக்குது, ஒன்றும் பாலும் அதிகம் இல்லை, இதுவும் மீடியமாக இருக்குது அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய கேட்டில் ஃபீல்டு இந்த தீவனத்தையும் DDGSையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ இதுவே இந்த கன்றுக்குட்டிகள் ஆடுகளுக்குன்னு தனியாக தீவனம் இருக்கிறது இல்லையா, இந்த ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா DDGS அப்படிங்கிறது இருக்குன்னா அதுக்கு தசை வளர்ச்சி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்படி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு காம்பினேஷன் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இந்த DDGS தீவனங்கள் வந்து நம்மளதுல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருக்குது. நீங்கள் யாராவது தீவனம் ரிலேட்டட் நிறுவனங்கள்லையோ இல்லை இதுலையோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் என்னமோ இதற்கு மேலே தான் இதெல்லாம் வருமோ அப்படின்னு நினச்சேன். இன்னும் உதாரணத்துக்கு அதை சொல்லாமா தெரியல. எஸ்கேமில் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ரிச் அப்படிங்கிற ஒரு தீவனத்தில் பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஸோ அது மேபி அவங்க வந்து அந்த DDGS method use பண்ணலாம். அதே மாதிரியே கோத்ரேஜில் வந்து பார்த்திங்கன்னா பைப்ரோ ஏதோ ஒரு வெரைட்டி, ஓகே. ஸோ அதில் அதுமாதிரி இருக்கும். கிருஷிலையும் ஒரு பர்டிகுலர் வெரைட்டியில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தீவனத்துலையும் ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பால் உற்பத்தி அப்படிங்கிறது கொடுக்கும். ஓகேங்களா? அது அப்படி அதிகமாக பால் உற்பத்தி கொடுக்குறப்ப மாடுகளோட உடல் வந்து பார்த்திங்கன்னா நெளிஞ்சு போயிடும். ஏன்னா பால் உற்பத்திக்காக அதிகமாக பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இதுமாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே கண்டெய்ன்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் உங்களோட சொல்லியிருக்கேன். இது நிறைய பேத்துக்கு புரிஞ்சிருக்கலாம், புரியாத இருக்கலாம். எனக்கு இதில் புரியாதனால இதை ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எனக்கு இன்னுமே ஐடென்டிஃபை பண்ண முடியல. நீங்கள் யாராவது அதில் ஒர்க் பண்ணீங்க, அது கிளியராக இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்க நண்பருக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.